சாதாரண சைக்கிள் தொழில் செய்யும் ஒரு தொழிலாளராக பயணித்தவர் தான் எக்மோரில் ஒரு சின்ன கடையில். அந்த கடையில் பயணிச்சுக்கிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகராக இருந்தவர் நல்லதம்பி. நல்லதம்பி அவரை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் தீவிர ரசிகர். எல்லா திரைப்படங்களும் கட் அவுட் பேனர் கட்டுற தீவிர ரசிகராக இருக்கும்போது கேப்டனை சந்திப்பது, கேப்டனுடன் ஃபோட்டோ எடுப்பது இதுபோல் வழக்கமாக உண்டு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சைக்கிள் கடை வச்சு தரேன்னு சொன்னோடனே கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் அந்த சைக்கிள் கடையும் வச்சு கொடுத்துருக்கிறாரு. அதற்கு அடுத்து சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரசிகராக இருக்கும்போது நீ அங்கே போட்டியிடுதியா எக்மோரில் அப்படின்னு சொன்ன உடனே தலையசைச்ச உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்ல தம்பிக்கே தெரியாமல் அந்த இதில் நீ போட்டியிடு, நான் பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அரவணைப்பில் மிக அருமையான வாக்கு வித்தியாசத்தில் அங்கே எக்மோரில் வென்று சட்டமன்றத்துக்குள்ளே உள்ளே போய் மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏயாக அந்த தொகுதியில் நல்ல விஷயங்களை செய்தார். கேப்டனின் தீவிர ரசிகர். பத்திரிகையின் மற்றும் சில இடங்களில் இது இன்று வந்த செய்திகள். நான் அந்த பதவியிலிருந்து விலகுறேன், கட்சியை விட்டு விலகுறேன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கு இணங்க மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்னியாருக்கு ஆணைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு விசுவாசமாக நான் இருக்கிறேன் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டேனே. காலையில் பத்திரிகையிலும் சரி மற்ற இடங்களிலும் தவறான செய்திகளை பரப்பி வந்தன. நல்லதம்பி அவர் அதற்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. நான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் விசுவாசி. இன்னொரு விஷயம் என்னவென்றால் என்னை பெற்றவர்கள் என் தாய் தந்தையாக இருந்தாலும் எனக்கு அறிமுகம், என்னை வளர்த்தவர் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறோம்னா என் குடும்பம், குட்டி, என் பிள்ளைகள் எல்லாமே நல்லா படித்து இன்றைக்கி நல்ல நிலமையில வீடு வாசலோடு இருக்க காரணம் எனக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் வரை நல்ல ஒரு விசுவாசி, இன்றும் நல்ல ஒரு விசுவாசி. இன்று இளைஞரணி தலைவராக நமது விஜயபிரபாகரனை அறிவித்த பிறகு அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கிறாங்க. அது வேணாம்னு சொல்லி தான் விளைகிறார். மற்றபடி கட்சியில் நான் பயணிக்கிறேன், எனக்கு பொறுப்பு பதவிகள் எதுவும் வேண்டாம் என்று நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நான் ஒரு விசுவாசி. கேப்டன் குடும்பத்திற்கும் அந்த கட்சிக்கும் என்று என் வாழ்நாளும் மரணம் வரைக்கும் விசுவாசமாக இருப்பேன் என்று மிக அருமையாக நல்லதம்பி கொடுத்து.